ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Alagarsfamily. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு புதுவிதமான உருளைக்கிழங்கு கறி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் மூணு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேங்க. மூணு உருளைக்கிழங்கையும் தோல் சீவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் வேணும்னா நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்டாக வேணால் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணணும் அப்படின்னாலும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு நீங்கள் எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் எல்லா உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் தாங்க சேர்த்துருக்கேன். கட் பண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வெங்காயம் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு பத்து பூண்டை நல்லா தோலோடு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அதை கலந்து விட்டுறலாம். இப்போ இதை அடுப்பில் அப்படியே தூக்கி வச்சிடலாங்க. ஒரு மூடியை போட்டு மூடி விட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சென்று பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கொதிச்சிரும். அந்த உருளைக்கிழங்கும் நல்லா பாருங்கள் எல்லோ கலரில் வந்துருச்சு பாருங்கள். இந்த தண்ணி வ சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம உப்பு பார்த்துட்டு உப்பு தேவை அப்படின்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. அடுத்து நம்ம அதே கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். உளுந்து கடுகு ரெண்டுமே சேர்த்துக்கோங்க. ரெண்டு வரமிளகாயும் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை, அதனால சேர்க்கலை. நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு அதில் சேர்த்துடலாம். நல்லா கிளறி விட்டுருங்கங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ ஒரு தட்டில் வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இதை நீங்கள் எந்த சாப்பாட்டுக்கு வேணாலும் சாப்பிட்லாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க.